வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் பிராட்டியார் இயற்றிய nachiyarthirumolzhi. Srivilliputhur Periyalvar கண்டெடுத்து வளர்த்த கோதை ஆண்டாள் ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்டுள்ள திருவரங்கப் பெருமாளை நாயகன் நாயகி பாவனையில் வைத்து தமது பக்தியை காதலாக்கி கண்ணீர் மல்கி தம்மை அவனோடு இணைத்து கொள்ள பாடியதாக வரும் nachiyarthirumolzhi நமது ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு பக்தி மார்க்கத்தின் துணையோடு இணைக்கச் செய்யும் நோக்கில் இயற்றப்பட்டதாகும். இதை தொடர்ந்து பொருள் உணர்ந்து பாடியோ அல்லது கேட்டோ வந்தால் நமது உள்ளம் தூய்மையுற்று அதனால் நன்மைகள் பல விளையும் என்கின்றனர் நமது பெரியோர். நமது மனமானது கசிந்துருக அதன் மூலம் இறைநிலையில் சரணடைய இனி அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள கோதை ஆண்டாள் பிராட்டியார் பாடிய nachiyarthirumolzhi பாடல்களை பொருள் விளக்கத்துடன் விளக்கமாக காணலாம். மன்மதனுக்கு வேண்டுகோள் பாடல் ஏழு. காயுடை நெல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேயமுன் அளந்தவன் திரிவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலைப்புகழ் தரக்கிற்றியே. இந்த பாடலின் பொருள், மன்மதனே, பசுங்காய் நெல்லும் கரும்பும் படைத்து கருப்பட்டியும் பச்சரிசியும் அவலும் சேர்த்து சமைத்து ஸ்வாத்தோடு வேத விற்பனவர்களைக் கொண்டு மந்திரம் சொல்ல வைத்து வணங்குகின்றேன். முன்பு மூவுலகங்களையும் அளந்த திரிவிக்கிரமன் தனது திருக்கரங்களால் என்னை தொடும்படியும் ஒளியும் அழகும் கொண்ட என் வயிறும் என் பருத்த கொங்கைகளும் அவனால் தீண்டப்பட்டு உலகில் நிலை நிற்கின்ற புகழை நான் அடையும்படி செய்ய வேண்டும். இந்த பொருள்பட இந்த பாசுரம் அமைந்துள்ளது. அசுர சக்திகளை ஓங்க விடாமல் செய்வதற்காக திரிவிக்கிரம கோலம் தாங்கியவன் எம்பெருமான். வாமன வடிவம் தாங்கி மூன்றடி மண் யாசகம் கேட்டு அதற்கு பிறகு திரிவிக்கிரமன் என்கிற பேருருவம் தாங்கி உலகம் முழுவதையும் அவன் அளந்து எடுத்துக்கொண்டான். நல்லவர்களையும் சாதுக்களையும் வாழ வைப்பதற்காக அசுரனிடமிருந்து ராஜ்யத்தை கைப்பற்றினான். அத்தகைய பகவானின் திருக்கரங்கள் என் மேனியில் பட வேண்டும். இந்த உலகில் நிலை நிற்கின்ற புகழை நான் அடைய வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கூறுகின்றார்.
சாதாரண உடல் இன்பத்தை நாடினால் இந்த உலகில் நிலை நிற்கின்ற புகழை பெற முடியுமா என்பதை அன்பர்கள் இங்கே யோசித்து பார்க்கலாம். பகவானின் திருக்கரங்கள் என் வயிறு, கொங்கைகள் ஆகியவற்றை தீண்ட வேண்டும் என்பது என் பெருமானின் கருணை பார்வை என் மீது விழ வேண்டும் என்பதை குறிப்பதாகும். பகவானின் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றால் அதற்கு தகுதியுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஜனாதிபதி பதவியை ஒருவர் பெற வேண்டுமானால் அதற்கு பொருத்தமான தகுதிகளை அவர் பெற்றிருக்க வேண்டியது அவசியமல்லவா? அதேபோல் பகவானிடம் ஐக்கியமாவதற்கும் அதன் காரணமாக நிலையான புகழை அடைவதற்கும் நம்மை தகுதி உடையவர்களாக செய்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் andal இந்த பாசுரத்தை நமக்கு அருளியிருக்கின்றார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.